பட்ட பகலில் மாவு மில்லுக்குள் புகுந்து பணத்தை திருடிய பலே கொள்ளையன் கிருமி கைது. சிசிடிவி கேமரா பதிவுகளை வைத்து கிருமியை கோபி போலீசார் கைது செய்தனர். கோபி புதுப்பாளையம் முத்துவேலப்பன் வீதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியன் மகன் விமல். இவர் அதே பகுதியில் அரிசி மிளகாய் அரைக்கும் மாவு மில் நடத்தி வருகிறார். விமல் மில்லில் இருந்த மேஜை டிராயரில் அறுபதாயிரம் ரூபாய் பணத்தை வைத்துவிட்டு மதிய உணவிற்காக சென்றுவிட்டு மீண்டும் மில்லுக்கு திரும்பி வந்து பார்த்தபோது பணம் திருடப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அங்கு பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமரா பதிவுகளை பார்த்தபோது சுமார் இருபது வயது மதிக்கத்தக்க வாலிபர் ஒருவர் அந்த வீதியில் நடந்து செல்வதும் மில்லில் யாரும் இல்லாமல் இருப்பதை அறிந்து மில்லுக்குள் செல்வதும் இரண்டு நிமிடத்திற்கு பிறகு அந்த நபர் பணத்தை எடுத்துக்கொண்டு வெளியே செல்வதும் பதிவாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து விமல் அளித்த தகவலின் அடிப்படையில் கோபி போலீசார் சிசிடிவி பதிவுகளை வைத்து பணத்தை கொள்ளையடித்த வாலிபரை தேடி வந்தனர். இந்த நிலையில் மாவு மில்லில் கொள்ளையடித்த கோபி ஜின்னிங் பேட்டரி வீதியைச் சேர்ந்த செல்வராஜ் மகன் இருபத்தி ஒன்பது வயதான கிருமி என்கிற மனோஜை கோபி பேருந்து நிலையத்தில் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட கிருமி மீது ஏற்கனவே ஆறு திருட்டு வழக்குகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது.